வணக்கம் வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு இலக்கிய சாரலின் பக்கம் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வாராந்தம் வெள்ளிக்கிழமைகள் தோறும் இலக்கியம் சார்ந்த விடயங்களுக்காக அந்த நாளினை ஒதுக்கி தீவறை வலையொலி மூலமாக இலைமறகாயாக இருக்கின்ற பல்வேறு கலைஞர்களையும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் வெளியே கொண்டு வரும் என்ற நோக்குடன் எனது தீவறை வலையொலியின் மூலமாக இந்த வேலைத்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் வளர்ந்த கவிஞர்கள், வளர்ந்து வருகின்ற கவிஞர்கள், வளர்வதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்ற கலைஞர்கள் என பலரும் தீவறை வலையொலியோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் நீங்கள் வழங்குகின்ற ஒத்துழைப்புக்கும் மனதார நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இந்த இலக்கிய சாரலின் பக்கத்திலே ஒற்றுமை என்கின்ற கவிதை. ஒற்றுமை சமூகத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் சமகாலத்திலே இந்த ஒற்றுமை என்ற விடயம் அதிகமாக பேசப்பட வேண்டிய விடயமாகவும் இருக்கிறது. காரணம், இந்த ஒற்றுமை என்ற புள்ளியிலே நாங்கள் ஒரு யாருமே நிலையான முறையில் ஒன்றுபடுவதற்கு இன்னும் நாம் தயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒற்றுமை என்ற கவிதையை நான் முகப்புத்தகத்திலே பார்த்தவுடன் இந்த கவிதை தொடர்பாக இந்த வாரம் இலக்கிய சாரலின் பக்கம் நமது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் நீலையூர் மண்ணினுடைய மைந்தன், பைந்தமிழ் சுடர், கவிஞர், எழுத்தாளர் என்று பல்வேறு ஆளுமைகளுக்கு சொந்தக்காரர், கிழக்கு மாகாண மீன்பிடி திணைக்களத்தினுடைய மாகாண பணிப்பாளர் நீலையூர் சுதாகரன் ஐயாவுடைய முகப்புத்தகத்திலே ஜூலை மாதம் ஏழாம் தேதி பத்து பதினைந்துக்கு அந்த கவிதை வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. ஒற்றுமை என்கின்ற கவிதை. பார்க்கலாம், இந்த ஒற்றுமை என்ற கவிதை மூலமாக அவர் சொல்ல வருவது என்ன என்ற விடயத்தையும், எனது எண்ணோட்டத்திலே இந்த ஒற்றுமை என்ற கவிதையை நான் எவ்வாறு பார்க்கின்றேன் என்ற விடயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். உண்மையில் தீவறை வலையொலிக்காக நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கும் அன்புக்கும் மனதார நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தீவறை வலையொலி என்பது நாம் எமது பண்பாட்டியல் சார்ந்த விடயங்களையும் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய பல்வேறு விடயங்களையும் நாங்கள் ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்ற நோக்குடன் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு வலையொலி என்ற அடிப்படையில் நீங்கள் வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புக்கள் ஆலோசனை அத்தனைக்கும் எனது இதயபூர்வ நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாருங்கள், இவ்வாரத்திற்கான இந்த ஒற்றுமை என்ற கவிதைக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். அடிமைகள் ஒருபோதும் ஒன்றுபடார், அடிமைகள் ஒருபோதும் ஒன்றுபடார், ஒன்றுபட்டு ஒன்றையும் செய்ய விடார், நன்று என்று எதனையும் சொல்லிவிடார், நன்மைகள் தெரிந்துமே கண்டுகொள்ளார், அழிவினில் பங்கெடுக்க ஆசை கொள்வார், அடுத்தவர் வென்றிட பங்கெடுப்பார், மொழியினம் தோற்றிட முன்னிற்பார், முதல்வனை என்றுமே புறம் சொல்வார், அடிமைகள் இனத்தில் தலைமைகள் அதிகம். அடிமைகள் இனத்தில் தலைமைகள் அதிகம். தலைமையோ தலைமையை இகழ்வது மலினம். தலைமையோ தலைமையை இகழ்வது மலினம். குடிகளோ தலைமையை புகழ்வது கடினம். இக்குழப்பமோ எதிரிக்கு சரியான பிரியம். இதைவிட இன்னும் இலகுபடுத்தி சொல்வதற்கு என்னால் முடியாது என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் லெசன் லேர்ன், அதாவது கற்றுக்கொண்ட பாடங்கள் நமக்குள்ளே இருக்கிறது, இந்த கவிதை வரிகளுக்குள்ளே அடங்கி கிடக்கிறது. பார்க்கலாம் பார்க்கலாம். புலமைகள் குறைந்த தலைமைகள் வெல்லும், போட்டிக்கு சென்று தோல்வியை தழுவும், மலைகளை பார்த்து அரண்டு குலைக்கும், மனிதத்தை தொலைத்து மந்தி போல் தாவும். இனத்தின் உணர்வை இழிவாய் நினைப்பார், இல்லாமை கொண்டோரை இலகுவாய் வளைப்பார். தனத்தை எப்போதும் தானையாய் மதிப்பார், தனக்காக எதுவும் எதையும் பலியிடத் துடிப்பார். அதோடு அவர் மேலும் குறிப்பிடுகிறார், அடிமைகள் திரண்டால் தலைகளும் தெறிக்கும், ஆளுக்கால் அடித்தால் மிடுக்கது குறையும். அடிமைகள் திறமை அதர்மத்தை அளிக்கும், அத்தகு தோன்றல் அவசியம் வேண்டும் என்று அவர் தனது எண்ண ஓட்டங்களை கவிதையாக வெளிப்படுத்துகிறார். கவிஞர் சுதாகரன் ஐயாவை பொறுத்தவரையிலே அவர் சமகால விடயங்களை, அந்தந்த நாளுக்குரிய ரெண்டிங்கான விடயங்களையே கருப்பொருளாக கொண்டு கவிதைகள் படைப்பதிலே மிக வலுவான வல்ல வல்லவர் என்று கூற வேண்டும். ஏனென்றால் சமகாலத்திலே வந்து ஒற்றுமையை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டு வருகின்ற பலரை நாம் பார்க்கின்றோம். ஒற்றுமையை ஒற்றுமையினுடைய அவசியத்தை வலியுறுத்தி செயற்படுகின்ற பலருடைய செயற்பாடை பற்றி பார்த்திருக்கின்றோம். ஒற்றுமையை அடைய முடியாமல் அதனால் ஏற்பட்ட விளைவுகளை எதிர்கொண்ட சமூகமாக நாங்கள் இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் இனியாவது நாங்கள் ஒற்றுமையாக செயற்பட்டு இந்த நாட்டிலே சகல விடயங்களிலும் எமது சமூகம் ஒரு முன்மாதிரியான சமூகமாக மாறுவதற்கு நாங்கள் செயற்பட வேண்டும் என்ற ஒரு அழகான அற்புதமான கருத்தை உள்ளடக்கிய வகையிலே அவர் இந்த கவிதையை படைத்திருக்கிறார். அடிமைகள் ஒருபோதும் ஒன்றுபடார், ஒன்றுபட்டு ஒன்றையும் செய்ய விடார். நன்று என்று எதனையும் சொல்லிவிடார், நன்மைகள் தெரிந்துமே கண்டுகொள்ளார். இதை விளங்கப்படுத்த வேண்டியதில்லை. நாங்கள் நாளாந்தம் உங்கள் கண் முன்னாலே காண்கின்ற பல விடயங்களாக இருக்கிறது. ஒற்றுமை என்பதை ஏற்படுத்துவது மிக மிக கடினமாக இருக்கிறது. அடிமைகளை ஒருபோது ஒன்றுபடுத்த முடியாது. அவர் ஒன்றுபட்டாலும் ஒன்றையுமே செய்ய விட மாட்டார்கள். அதுக்கு பிற எவ்வளவோ உதாரணங்களை நாங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி நன்று என்று எதனை நீங்கள் என்னத்தை சொன்னாலும் நன்று நல்ல விஷயம் என்று பாராட்டுகின்ற தன்மை என்று பெரும்பாலும் குறைந்திருக்கிறது. இதனால் ஒற்றுமை என்ற ஒரு விடயம் எட்டக்கனியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு எதிரிதான் நல்லது செய்தாலும் அது நன்மை என்று சொல்லுகின்ற மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும். அந்த மனப்பக்குவம் இன்று நமக்கு கூட இல்லை என்றுதான் கவலையான விடயம். ஆகவே யார் சமூகத்துக்கு நன்மை செய்தாலும் நல்லது என்று சொல்லக்கூடிய அந்த பண்பாடு நமக்குள் இருக்க வேண்டும். அழிவினில் பங்கெடுக்க ஆசை கொள்வார், அடுத்தவர் வென்றிட பங்கெடுப்பார். இதற்கு நமது சமூகமே நமக்கான உதாரணமாக இருக்கிறது. அழிவினில் பங்கெடுக்க ஆசை கொள்வார், அடுத்தவர் வென்றிட பங்கெடுப்பார், மொழியினம் தோற்றிட முன்னிற்பார், முதல்வனை என்றுமே புறம் சொல்வார். இதனால் தான் நாங்கள் இன்று இந்த நிலைமையிலே இருக்கின்றோம். இவற்றை தவிர்த்திருந்தால் நாங்கள் இன்று ஏதோ ஒரு வகையிலே வேறு வகையான நிலைமையில் இருந்திருப்போம். ஆனால் இன்று இந்த அழிவினில் பங்கெடுக்க ஆசை கொண்டோம், அடுத்தவர் வென்றிட பக பங்கெடுத்தோம், மொழியினம் தோற்றிட முன்னுக்கு நின்றோம், முதல்வனை என்றுமே புறஞ்சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஆகவே எங்களது சமூகம் இந்த விடயத்துக்கு மாத்திரம்தான் காலம்புள்ளாக சம்பந்தமே இல்லாத விடயத்துக்கு மற்றவர் விமர்சித்து விமர்சித்துக் கொண்டிருப்பது தவிர ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு நாங்கள் இன்னமும் முன்னிற்கவில்லை என்பதுதான் உண்மை. அடிமைகள் இனத்தில் தலைமைகள் அதிகம், தலைமையோ தலைமையை இகழ்வது மலினம், குடிகளோ தலைமையை புகழ்வது கடினம், இக்குழப்பமோ எதிரிக்கு சரியான பிரியம். இது ஒரு வகையில் பிரித்தாளும் தந்திரம். அதாவது ஒற்றுமையை குலைப்பதற்காக நம்மளது ஒற்றுமையை விரும்பாத சக்திகள் நம்மளை குழப்பலாம். ஆனால் அந்த சக்திகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் ஆட்பட்டு என்ன செய்கின்றோம், எங்களுக்கு ஒற்றுமையெல்லாம் குலைத்து கொண்டு நாங்கள் ஆளுக்கு ஒரு வழியிலே ஆளுக்கு ஒரு தலைமைகளை உருவாக்கி கொண்டு ஆளுக்கு ஒரு கோணத்திலே சென்று கொண்டிருக்கின்றோம். இதனால் என்ன ஆகின்றது என்றால் ஒட்டுமொத்தமாக எங்கள் எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கை தான் கேள்விக்குறியாக நிலைமை வருகிறது. ஆகவே எந்த விடயங்கள் இருந்தாலும் இந்த மரட்டு கௌரவங்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நாங்கள் எல்லோரும் ஒரு ஒற்றுமையான இந்த மக்களுக்கான ஒரே பாதையிலே பயணிப்பதற்கான வாய்ப்புகளை நாம் அனைவரும் ஏற்படுத்த வேண்டும். இது யாருக்கும் ஆதரவானதோ யாருக்கும் எதிரானதோ இல்லை. பொதுவான கருத்தை கவிஞர் சொல்கின்றார். எனது பார்வையில் நான் பொதுவாக சொல்கிறேன். புலமைகள் குறைந்த தலைமைகள் வெல்லும், போட்டிக்கு சென்று சென்று தோல்வியை தழுவும், மலைகளை பார்த்து அரண்டு குலைக்கும், மனிதத்தை துளைத்து மந்தி போல் தாவும். இந்த பண்பாடும் சமகாலத்திலே இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொருத்தமானவர்களுக்கான வாய்ப்புகள் அங்கே வழங்கப்படுவது இல்லை. பொருத்தமானவர்கள் போய் போனாலும் பொருத்தமானவர்கள் கரு கருத்துக்களை கேட்பதற்குரிய பலர் அங்கே தலைமையானவர்கள் இல்லை. அப்ப அப்படி இருக்கக்கூட எப்படி இந்த ஒற்றுமையை உருவாக்குவது? இதனால் வந்து மலைகளை பார்த்து அரண்டு குலைக்கும், அர்த்தத்தை விளங்கிக் கொள்ளுங்க. மலைகளை பார்த்து அரண்டு குலைக்கும், மனிதத்தை தொலைத்து மந்தி போல் தாவும். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த விடயத்தை சொல்கிறார். அது இனத்தின் உணர்வை இழிவாய் நினைப்பார், இல்லாமை கொண்டோரை இலகுவாய் வளைப்பார்.
தனத்தை எப்போதும் தானேயாய் மதிப்பார், தனக்காக எதையும் பலியிடத் துடிப்பார். இதுதான் காலங்காலமாக நாங்கள் கண்டுகொண்ட விடயமாக இருக்கிறது. சோரம் போதல் அல்லது விலை போதல் என்று சொல்வார்கள். ஆகவே எமக்காக, எமது மக்களுக்காக அல்லது நாங்கள் என்ன நோக்கத்திற்காக அந்த பாதையை தேர்வு செய்கின்றோமோ அந்த பாதையிலே நேர்மையாக நிதானமாக செல்வதை விடுத்து நாங்கள் ஒரு சலுகைக்காக சோரம் போய் அல்லது சலுகை பெற்றுக்கொள்வதற்காக அல்லது எங்களை வயிற்றில் நாங்கள் நிரப்பிக் கொள்வதற்காக ஒரு பிழையான வழியிலே போய் செல் செல்கின்ற சூழல் காணப்படுகிறது. இதனால் ஒற்றுமை என்று சீர்குலைந்து போயிருக்கிறது. அடிமைகள் திரண்டால் தலைகளும் தரிக்கும், ஆளுக்கால் அடித்தால் மிடுக்கது குறையும், அடிமைகள் திறமை அதர்மத்தை அளிக்கும், அத்தகு தோன்றல் அவசியம் வேண்டும். ஆகவே இந்த சமகால உலகத்திலே நாங்கள் எல்லோரும் எல்லா வகையிலையும் எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் முடிந்த வரைக்கும் இந்த ஒற்றுமை என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அது அரசியலாக இருந்தாலும் என்ன, சமயமாக இருந்தாலும் என்ன, சமூக பொருளாதார கலை கலாச்சார பண்பாட்டு பாரம்பரியங்கள் எந்த விடயமாக இருந்தாலும் அத்தனையிலும் ஒற்றுமையை நாங்கள் வளர்த்துக் கொள்வதன் மூலமாகத்தான் எஞ்சியிருக்கின்ற இந்த வளங்களை, எஞ்சியிருக்கின்ற எமது சமூகத்தினுடைய பொருளாதாரத்தை, எமது பண்பாட்டியல் சார்ந்த விடயங்களை நாங்கள் பாதுகாத்து அதன் மூலமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்திக்காக எங்களாலும் பங்களிப்பு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே அதற்கு பொருத்தமான சரியான வழியை காட்டக்கூடிய, சரியான பாதையிலே நகர்த்தி செல்லக்கூடிய நல்ல வழிகாட்டிகளான தலைமைகள், அந்த தலைமைகளுக்குள்ளே இருக்கின்ற ஒற்றுமைகள், சமூகம் என்ற ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு அனைவரும் எல்லா வகையான விடயங்களையும் விட்டுக் கொடுத்து ஒரு நேர் வழியிலே போவதற்கு தயாராகக்கூடிய மனநிலைமையை ஏற்படுத்தி கொள்ள கொள்வதன் மூலமாகத்தான் இந்த ஒற்றுமை ஒன்றை ஒன்றை கட்டி முடியும். ஒற்றுமை என்ற ஒன்று வலுவாக இருக்கும் பட்சத்திலே எதிரிகளும் நம்மை பார்த்து அச்சம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும், அது எந்த விடயமாக இருந்தாலும் கூட. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இந்த கவிதையிலே கவிஞர் சொல்ல வந்த விடயம், நான் பார்க்கின்ற பார்வையிலே ஒற்றுமை என்ற விடயத்திலே அவர் கூடுதலாக இந்த விடயத்தை எடுத்தாண்டுகிற நோக்கம், சமகாலத்திலே இந்த விடயம் ஏதோ ஒரு வகையில் சலசலப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒற்றுமை மேம்பட வேண்டும், அது எந்த வகையிலும் மேம்பட வேண்டும் என்பதுதான் கவிஞருடைய கருத்தும் அதே நேரத்தில் எனது கருத்தாகவும் இருக்கிறது. உண்மையில் இந்த ஒற்றுமை என்ற கவிதையிலே பல்வேறு விடயங்களை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எல்லாவற்றையும் விலாவாரியாக விளங்கப்படுத்தினால் அது சர்ச்சையிலே முடிந்துவிடும். அதனால் மேலோட்டமாக இந்த கவிதையை நான் எனது எண்ணோட்டத்திலே நான் சொல்லிக் கொள்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த க சொல்லியிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த கவிதையை மிக மிக சிறப்பான முறையிலே இந்த சமகாலத்துக்கு பொருத்தமான தலைப்பை எடுத்து அவற்றை முகநூலிலே பதிவிட்டு செய்த பதிவிட்டு செய்தது மாத்திரமல்ல, அந்த கவிதையை நான் எனது இலக்கிய சாரலின் பக்கமாக வெளியீடு செய்வதற்கு அனுமதியை தந்த இந்த கவிதையினுடைய சொந்தக்காரர், எழுத்தாளர், கவிஞர் பைந்தமிழ் சுடர் நீலையூர் சுதாகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்தும் அவருடைய இலக்கிய பணியும் எழுத்து பணியும் தொடர வேண்டும் என்பதற்காகவும் அவருடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படவும் தீவறை வலையொலியின் சார்பாக மீண்டும் மீண்டும் மனதார பாராட்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.